வாத்துக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வாசனை வந்ததும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் ஒரு கிலோ வாத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதும் வாத்து சேர்த்துக்கலாம். வாத்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய் தூள், நாலு ஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கறி நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். வாத்துக்கறி வறுவல் ரெடி. Thank you.